ஓவர்டேக் பண்ணி அடிக்கப்படாதன்னா அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான். ஆமா, அப்படி நிலால இறங்கிட்டு ரேண்டர்னா பள்ளம் மேடு இருந்ததுன்னா பார்த்து இறங்குன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான். அதனால அழகா அட்ஜஸ்ட் பண்ணி பள்ளத்தில் இருக்காம நின்று தூங்குறான். சயின்ஸ் இப்போ அப்படி இருக்கு. அப்போ ரிஷி தபஸ் விஸ்வாமித்திரர் கொடுத்த சயின்ஸ். அதனால அது ராமபிரான் எரிஞ்ச அந்த அஸ்திரம் எப்பொழுதும் எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்குமா. அவன் திரும்பி ராமன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கணும்னா வாய்ப்பு கொடுக்கணும். இது பகவான் வழக்கம். நீ திருந்தி என்கிட்ட வந்தால் நான் உன்னை மன்னிச்சு காப்பாத்து. மாட்டோம்னு நாம அவனை விட்டு ஆழ்ந்து கொண்டே இருக்கோம். அகலில் அகலும் அணுகில் அணுகும்னு வராழ்வார். நீ அகலில் அகல வேண்டியதான். போயிட்டே இருந்தா தொடர்றது நேர போச்சு. சபித்ராச்ச பரித்யக்தகா சுரைஷ மகரிஷிபிகி. தன் அப்பா தேவேந்திரன்ல அரண்மனை வாசல்ல போட்டுது. அப்பா அப்படின்னு கத்தித்து, டான்னு கத்தித்து அப்பா அப்படின்னு. உங்க செல்லப்பிள்ளை வந்திருக்கான் அப்படின்னா சச்சிந்தி அவளுக்கு பிடிக்குமா அவனை? இது யாரோ நம்மள நம்மளுக்கு போட்டியா ஒரு காக்காயை கல்யாணம் பண்றாங்க, அது பிள்ளை வந்திருக்கு. இந்திரனுடைய மத் பத்திரி பட்டமகிழ்ச்சி ராணி, உங்க காக்கா வந்திருக்கு செல்ல பிள்ளை பாருங்க அப்படின்னா. என்னடா அப்படின்னு கேட்டான் இந்திரன். ஐயோ பின்னாடி எரியறது எரியறது. ஆமா எனக்கு கூட எரியறது, என்ன விஷயம்? அந்த ராமன் ஒரு புல்லை மேல எரிஞ்சான். ராமனா? அப்போ ப்ளீஸ் கெட் அவுட் விட்டான், இங்க வராது, என்னால ராமனை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாதுன்னு தேவேந்திரன் சொல்லிட்டான். சபித்ராச்ச தியக்தா, அப்பா பரித்தியக்தா போ, முதல்ல கதவை சாத்தி, இந்த பிரம்மகத்தி இருக்கப்படாதுட்டான். நான் பழைக்கணும், நான் பழைக்கிறது முக்கியம், அவன் பழைக்கிறது முக்கியம், போ சொல்லு. அதுக்கப்புறம் சரி, அதுக்கு தேவரத்தினுடைய பிள்ளை, அதுக்கு எங்க பார்த்தாலும் பாஸ்போர்ட் இருக்கு, அதெல்லாம் சத்தியலோகத்துக்கே போச்சு. பிரம்மா வித்தகனே ராவான் என்ன பயம், பிரம்மாட்ட போச்சு. பிரம்மா பார்த்தார், இந்த பக்கம் வராத, போய் சேரு. கைலாசத்துக்கு போச்சு. பரமேஸ்வரன் மட்டும் சொன்னார், இந்த மாதிரி ராமபாணத்தை ராமன் தான் நீக்குவான், போய் அவன் திருவடியிலே சரணாகுது அப்படின்னு கருணையோட சொன்னாரு. பசுபதின்னு பேரு. ஏன்னா பசு மாதிரி விலங்கு மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் ராம வைபத்தை சொல்றதுனால அவர் எவ்வாறு தாரக நாமம் தானே ஜபிச்சுட்டு இருக்கார். ராமநாம தாரகம்னு காசியில் அதைத்தானே ஜபிக்கிறார். அதனால எல்லாம் உசுர விடலாம், காசில போய் உசுர விடணுங்கிறான். காசில யாருக்கு உசுர விட்டாலும் அவ காதுல பசுபதியான பரமேஸ்வரன் ராமநாம தாரக மந்திரத்தை ஜபிக்கிறாராம். அதான் அங்க போனவனுக்கு வசதி.
அந்த மாதிரி போ அவன்கிட்டயே சரணாகதி அடைன்னு சொன்னார். அது ராமபிரான் நோக்கி திரும்பித்து அது அந்த பானம் அந்த புல்லும் பின்னாடியே தொடர்ந்து வந்து ராமன் காலில் வந்து த்ரீலோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணங்கதகா, மூன்று மூலகம் சுற்றி சுழன்று தவித்து அவனையே அடைக்கலமாக வந்து விழுந்தது அந்த காக்கை. அப்போ விழுந்ததே ராமன் காலில் விழுந்தானே பரம சொன்னார். நேரா ராமனுக்கு காலை நீட்டின்னு தான் விழுந்து கொடுத்து விழத்தானே சொன்னார். ரொம்ப பேருக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, பெரியவர்கள் நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. குட் மார்னிங் அங்கிள் அப்படின்னு கையை கூப்பி விட்டு நமஸ்தேன்னு சொல்றா. நமஸ்தே அங்கிள். கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ண டமான்னு கீழே விழுந்து நம்மளுக்கு காலை நீட்டிட்டு. அந்த காக்கைக்கு அதான் நமஸ்காரம் பண்ணி பழக்கம் இல்லை. ராமபிரானுக்கு காலை நீட்டு கீழே விழுந்து. இப்ப சீதாதேவி ஐயோ அடுத்தபடி இப்பவே தப்பு பண்ணிட்டு இருக்க, மன்னிப்பு கேட்கறதையே தப்பு பண்ணினா, அதுக்காக திருப்பி விட்டாளாம். கிருபையா அந்த காக்காயை திருப்பி விட்டு அழகா காலையில் வச்சார். நமஸ்காரம் பண்ணத்துல டென்ஷன்ல தப்பா விழுந்துட்டு மன்னிச்சுக்கோங்க, ஏண்டி ஒன்ன மார்பிள குத்தியவனை தானே இவ்வளவு படுத்துறேன், இன்று இவ்வளவு கருணையானவர் கேட்டார். அது பிராட்டியினுடைய குணம். ஆனால் அந்த காக்கை பகவான்கிட்ட வந்து நின்று சரணாகதி கேட்டுது. அதை காப்பாத்தணுமா வேண்டாமா? பகவான் சொன்னார், தப்பை உணர்ந்துனா காப்பாற்ற வேண்டியதுதான். ஆனால் இந்த பிரம்மாஸ்திரம் சும்மா இருக்கு, அதுக்கு ஏதாவது தீனி போடணும், அதுக்கு ஏதாவது கொடுத்துரும், அப்புறம் விட்டுலாம், வாய்க்கரிசி போட்டுடலாம். காக்கையை பார்த்தது, என் கண்ணை வேணா எடுத்துக்கோ அப்படி. அதுக்காக பகவான் அதுக்கு ஒரு கண்ணை மட்டும் எடுத்தான். ததஸ்தஸ்யாட்சிகாக்கஸ்ய ஹினஸ்தி ஸ்ம சதக்ஷிணம், வலது கண்ணை மட்டும் வாங்கி. வலது கண்ணு தெரியாது காக்கைக்கு, ஐயோ கண் தெரியாத போயிட்டு தேனுது காக்கை. அதுக்கும் அருள் பண்ணினான், இனிமே ஒழுங்காரு. அதனால காக்கைக்கு இந்த கண்ணில் இருக்கிற பாப்பாவை இங்கேயும் அங்கேயும் மாத்திக்கிற சக்தி உண்டான். அதனால காக்கைக்கு ஒரு கண்ணு தான், ஆனா இந்த கண்ணுல லெப்ட்ல பாக்குறதே இந்த கண்ணுக்கு வந்துடும் அந்த பீப்புள், ரைட்ல பாக்குறதே அந்த கண்ணுக்கு போயிடும். அதனால ஒரே வார்த்தையை ரெண்டு அர்த்தத்தை சொன்னா அவ பண்டிதாலாம் காக்காட்சி நியாயம்னு. ஒத்த கண் காக்கை ஒரே சொல் தான். வந்தான் ராமன் அடித்தான் அப்படிதான், வந்தான் ராமன் வந்தான் ராமன் அடித்தான், ராமனை திரும்பி ரெண்டு தடவை. அப்படி போல காக்காட்சி அப்படின்னு அந்த காக்கையை காப்பாத்து. எனக்காக ஒரு காக்கை மீது பிரம்மாஸ்திரம் போட்டவன் இந்த ராவணன் உயிரை வாங்காம காத்துட்டு இருக்காரு, என்ன அர்த்தம்னு கேளு என்று சீதாதேவி அனுமார்ட்ட சொன்னான். ஆனா அப்படி பண்ண மாட்டான், பட்டு திருப்பிட்டான். நாம் கட்டப்படும் பொழுதெல்லாம் பெருமாள் கட்டப்படுகிறாருன்னு சொல்றோம். சந்தோஷமா இருந்துச்சு, எவனாவது ஒருத்தன் பெருமாளை சந்தோஷமா வச்சிருக்கான்னு சொல்றான்னு பாத்திருக்கல, ஒரு பயம் சொல்ல மாட்டான்.
எனக்கு நல்ல வாழ்க்கையை பகவான் கொடுத்திருக்கார் என்று டெய்லி நம்ம சொல்றோமா? காத்தால எழுந்த உடனே சொல்லவே மாட்டோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கால் வந்துட்டு தான் ஏன் இப்படி பெருமாளை போட்டு படுத்துறான் கால் வலி. இது நம்ம சுபாவம். சீதை இப்படி சொன்னவோ அடுத்தவங்களை திருத்தினுட்டா. மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தின சம்சயகா. இல்லை என்ன பண்றது ஆஞ்சநேயர், என் பாபம் தான் ஏதோ பெரிய சின்ன பாபம் ஒன்று, பெரிய பாபம் இன்னொரு பாபம், ரெண்டு பாபம் இருக்கு. சீதாதேவிக்கு பாபம் இருக்குமா? சீதாதேவி நமக்கு சொல்றா, இந்த பாபத்தை மட்டும் பண்ணிடாது. எந்த பாபத்தை? லக்ஷ்மணனை சந்தேகித்தது பெரிய பாபம். எனக்காகத்தான் நீ கூட வரா மாதிரி வந்து இப்ப ராமனுக்கு ஆபத்து வந்த உடனே போகாம மசியாம நிக்கிற அப்படின்னு ஒரு அபச்சாரப்பட்டா. அதோடு நிக்கல, இல்ல பரதனுடைய ஆளா இருக்கிறையான்னு ஒரு கேள்வி கேட்டான். அந்த ரெண்டு வார்த்தையை நான் பேசினேன், அதுதான் என்னை படுத்துறது. அந்த சீதா அழகா சொல்றா, மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தின சம்சயகா. ஆஞ்சநேயரை போய் செய்தி சொல்லும், எங்க மாமியார் தவம் பண்ணி அந்த பிள்ளையை பெத்தா. நமக்கெல்லாம் மாமியார்னா மாமியாருடைய கொடுமைகள், மாமியாருடைய அசட்டுத்தனங்கள், மாமியார் பண்ண கட்டங்கள் தான் வருது. மாமியார் பண்ண பெரிய உபகாரம் இந்த கணவரை பெத்து கொடுத்தாலேன்னு தெரியலையா, அதுதான் சுவாமி பண்ண பெரிய கஷ்டம் தான் இன்னொருத்தர், அது வேற விஷயம். மாமியார் பண்ண பெரிய ப்ராப்ளம் இவரை பெத்தது தான், நான் வந்து மாட்டிட்டேன். இல்ல நம் கணவனே நமக்கு கொடுத்துருக்கா மாமியார், அந்த ஆங்கிள பார்க்கணுமோ இல்லையோ. சீதாதேவி சொல்றா, கௌசல்யாலோக பர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி. உலகத்தையெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக கௌசல்யாதேவி எந்த பிள்ளையை பெற்றெடுத்தாலோ அந்த பிள்ளையை எனக்காக தலையால வணங்கி ஆஞ்சநேயா சுகமா இருக்கான்னு கேடு. லக்ஷ்மணனையும் விசாரி, என்னை விட ராமனுக்கு லக்ஷ்மணன் தான் அன்பு ஜாஸ்தி. ரொம்ப ஆழமான வார்த்தைகள் இதெல்லாம். ஆன உடனே ஓகே அம்மா தேவி நீ அடையாளம் சொல்லிட்ட அப்படின்னா இருந்தா இன்னொரு அடையாளம், இதுக்கப்புறம் அடிஷ்னலா வச்சுக்கோ அப்படின்னு சூடாமணி எடுத்துக்கோ. ரெண்டு அடையாளம் வாங்கி விட்டார். அப்புறம் ஆஞ்சநேயர் சீதாதேவியை பார்க்கிறார் மறுபடியும், எதுக்குன்னு கேட்டா சீதாதேவி தான் சொல்லணுமா? சீதா சொன்னா, எனக்கு ஒரு கவலை இருக்கு ஆஞ்சநேயா, இந்த சமுத்திரம் நூறு யோஜனை அகலங்கிறா, இதை நீ தாண்டி வந்துட்ட, நீ கிரேட், மற்ற வானரங்கள்லாம் தாண்டுவான், அந்த சைன்யம் எப்படி இங்க வரும்? நீயோ கருடனோ வாயு பகவானை தான் இந்த கடலை கடக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனா எல்லாத்துலயும் கெட்டிக்கார நீ, இதுக்கு ஏதாவது சமாதானம் வச்சிருக்காரு கேட்ட. ஆஞ்சநேயருக்கு உள்ளூர் அதே தான் உதறல். லங்கையில வந்ததுலேருந்து ஒரு மொழி அவருக்கு இது யாரு இப்படி இதுகெல்லாம் அழிச்சிட்டு வருது, இதுகளை இங்க வந்தா சண்டை போடும், முதல்ல எப்படி இதுகளை கொண்டு வருதுங்க?
இவ்வளோ பெரிய கடலை எப்படி கடக்கிறது? அதில் கப்பல் இருந்தால் கப்பல் மேலேயே ராவணன் ஏவுவான், அதில் வருதா? இல்லை இதெல்லாம் வானத்தில் பறக்க சொன்னால் புடக்கு போட்டு கடலில் விழுந்தணும், ஒன்றத்தையும் காப்பாற்றி அழிச்சிட்டு வரணும். அப்புறம் யுத்தம் என்ன பண்ணணும், அங்கேயே அடிபட்டு கொடுத்துடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் மனசுல. எனக்கும் அதான்மா கவலைன்னு சொன்னார்னா அவ்வளோதான், சீத்தை ரெண்டு மாதம் டல் ஆயிடுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த பிள்ளை பாஸ் ஆகுமானா அது எங்கே தேர போகிறது அப்படின்னா கதை ஓவர். அப்படியே பண்ணி குழந்தைகளை கெடுத்துருவா. அவ என்ன நினைச்சு ஆஞ்சநேயர் சொல்றார், தேவி என்ன இப்படி கேட்ட? சுக்ரீவன் இருக்கிற வானர்கள் ஒத்தோரும் என்னை விட உயர்ந்தவர்கள், என்னை விட கேப்பபிள். சில பேர் எனக்கு ஈக்குவல், அவ்வளவுதான். ஆனா என்னை விட மட்டமான குரங்கே சுக்ரீவன்ட்ட கிடையாது. மகா புழுகடிச்சு விட்டார் ஆஞ்சநேயர். இப்படி புழுகிறார் அவர் ஒயிட்ல சீதையை சந்தோஷம். மத்த பிரத்யவர கஷ்டித் நாஸ்தி சுக்ரீவ சந்நிதௌ. சுக்ரீவன்ற என்னை விட மட்டமான குரங்கு கிடையாது. சீதாதேவி என்ன தேர்தலுக்கு சொல்ற அப்படின்னு. இல்ல தேவி, பியூன் வேலை யாரு பாப்பா சொல்லு. ஒரு ஆபீஸ்ல பியூனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கும்? சாதாரணமா என்ன கேட்பான்? எஸ்எஸ்எல்சி. டைரக்டருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்பான்? பிஜி டிப்ளம், பிஜி வாசிக்கணும். அப்போ ரொம்ப குவாலிஃபைடு தானே பாஸாக இருப்பான். லீஸ்ட் குவாலிஃபைடு தானே போஸ்ட்மேன் வேலை பார்ப்பான். சீதை நம்பிட்டா இருக்கலாம் அப்படி. அதான் ஆஞ்சநேயர். தேவி நீ கவலைப்படாத, நான் இந்த ஸ்லோகம் அடிக்கடி எப்பெல்லாம் டல்லாரோ இல்லை நானே சொல்வேன். இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற அந்த அன்பு இருக்க வேற எங்கேயும் வராது. அனுமார் சொல்ற ஸ்லோகம் லாங்குவேஜ் எல்லாம் கடந்துரும், நீங்களுக்கே புரியும் பாருங்க. நாஸ்மின் சிரம் வத்சசி தேவி தேசே ரக்ஷோகணை அத்யுஷிதே திரௌத்ரே நதே சிராதாகமனம் பிரியஸ்ய க்ஷமஸ்வமத் சங்கமகால மாத்திரம். எல்லாத்தரையும் டல்லார்ச்சேன்னு உடனே நறியாம சொல்லிடுவேன். அனுமார் சீதையை பார்த்து சொல்ல, நீ நீண்ட நாள் இந்த ராட்சசிகள் பயங்கரமான இடத்துல இருக்க போறதில்லை, ஹோப் இருக்கு உனக்கு, உன் கணவன் வந்துட்டே இருக்கான், கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் ராமனை சந்திக்கிற நாழி வரைக்கும் பொறுத்து. எப்பெல்லாம் டல்லார்ச்சு இந்த வார்த்தையை நினைச்சு பாருங்க, எப்படாப்பா வரப்போறது, இதுக்கு விடுதலை கஷ்டமா இருக்கே அப்படின்னா. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஏகாதசி ராத்திரி உபவாசம் வச்சு இந்த ராத்திரி எப்போ போக போறது, எப்படா சொல்றா அப்ப என்ன சுழிசிரம் வசசி தேவி தேசே ரக்ஷோ கணேரத்யுஷிதே திரௌத்ரே நதே சிராதாகமனம் பிரியஸ்ய. புரியறதுல ஸ்லோகம் முழுக்க உங்களுக்கு புரியலையா? நான் சான்ஸ்கிரிட் தெரியாது, ஏன் தெரியாது? இந்த ஸ்லோகம் தன்னால அர்த்தம் புரிஞ்சு உங்களுக்கு. நாஸ்மின் சிரம் வத்சசி தேவி தேசே, இந்த இடத்துல ஒரு நாள் இருக்க மாட்டேது, இங்க ராட்சச கூட்டங்கள் இருக்கு, அதனால ரொம்ப பயங்கரமா இருக்கு. உன் கணவன் வருவது, உன் அன்புள்ள கணவன் வருவது டிலேயே இல்லை. எவ்வளோ டிலே? நான் போய் அவனை பார்க்கறது தான் டிலே.
Good things are coming soon, good days are ahead. அவ்வளோ அழகா சொல்றார். நான் சுந்தரகாண்டம்னா ஏன் நம்ம பெரியவா அப்படி ஈடுபடுறார்? இந்த ஒத்த ஸ்லோகம் போதும். நாஸ்மி எப்பப்பெல்லாம் நீங்க பரீட்சை வந்து ஒரு ரிசல்ட் எப்போ வருமோ, ஒவ்வொரு நாளும் கஷ்டமா இருக்குன்னா இந்த கஷ்டம் சீக்கிரம் முடிஞ்சிடும், ரிசல்ட் வந்துடும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னா எப்படி? அப்படி சொல்றார். நாஸ்மின் ஸ்ரீரம் வத்சசி தேவி தேசே ரக்ஷோ கணைரத்யுஷிதே திரௌத்ரே நதே சிராதாகமனம் பிரியஸ்ய க்ஷமஸ்வ மத் சங்கம மத் சங்கமகால மாத்திரம். ஆஞ்சநேயரே, நிஜமாவா நீ வேற இப்படி பிரியமா பேசுறியே, நீ இருந்தாலே எனக்கு வாழ்க்கையில நம்பிக்கை வந்து. பாதி விளைஞ்ச பயிர் மேல சின்ன மழை பொழிஞ்சா மாதிரி நீ இருக்க. ஒரேடியா மழை பெஞ்சா குறுவை சாகுபடி போயிடுத்து, தண்ணி பெய்யலன்னா காய்ச்சி காஞ்சி கிடக்கிறதுன்னுவான். அப்படி மயில்டா தெளிச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நீ சந்தோஷம் செய்ய சொல்ற, நீ இருக்க இருக்க ஆனந்தமா இருக்கு. சில பேர் பக்கத்துல இருந்தா பாசிட்டிவா பேசுவா, சில பேர்கிட்ட போயிட்டேன்னா நம்மளை அப்படியே தொலைச்சி எடுத்துருவா. சில பேரை பார்த்தாலே பயமா இருக்கும், போக மாட்டேன் கிட்ட, ஏன்னா நம்ம ஹோப்பெல்லாம் விட அடுத்து இருக்கட்டும். சில பேர் அப்படி ஆனந்தமா நடக்க போறது காரியம் don't worry will complete it அப்படின்னு சொன்னா சத்தம். ஆனா மறுபடியும் அந்த ராமபிரானை நான் தீண்ட முடியுமா? அப்படி எனக்கு அருள் பண்ணு ஆஞ்சநேயா கேட்கறது சர்வ லோகேஸ்வரியான லக்ஷ்மி. அப்படி எனக்கு அருள் பண்ணுன்னு ஆஞ்சநேயரை பார்த்து கேட்கறேன். அண்ணா எப்ப ஏற்பட்ட பதவி அவருக்கு வந்திருக்கு. ததா குரு தயாமயி. சரி, நீ ஒரு அடையாளம் சொன்ன, வரலாறும் சொன்ன, இன்னும் ஏதாவது ஒரு அடையாளமா இருக்கான்னு கேட்டார். இவர் கொழுப்ப பாருங்க, எத்தனை அடையாளம் வேணும்? முதல் அடையாளத்தை அவர் கொஞ்சம் டவுட் பண்ணாரா, வேற காக்க கதை ஆஞ்சநேயரும் தெரிஞ்சிருக்கலாம், அது அந்த பக்கம் வந்திருக்குமோ என்னவோ, சூடாமணி அவன்கிட்ட எடுத்து கொடுத்துருக்கலாம். உனக்கும் ராமனுக்கு மட்டும் தெரிஞ்ச கதை ஒண்ணு சொல்லு நிகழ்ச்சின்ட்டார். மூணாவது அடையாளம் சொல்றா பிராட்டி, மனசிலா யாஸ்திலகா கண்ட பார்ஸ்வே நிவேசிதா துவயா பிரணட்டே திலகே தம் கில ஸ்மர்த்துமர்ஹசி. நானும் ராமனும் காட்டுல இருந்தோம் சித்திரக்கூடத்துல. அப்ப திடீர்னு எப்படியோ ராமன் மீது எப்படி அன்போட போறேன்னு என் நெத்தியில இருக்கிற குங்குமம் அழிஞ்சு போயிடுது, திலகம் அழிஞ்சு போயிடுது. ஆ திலகத்தை காணுமே அப்படின்னா ஸ்டிக்கர் போட்டோன்னு உழுந்து கொடுத்து காணுமே, நான் அதை தேடலை. பகவான் சொன்னார் நான் இட்டு விடுறேன்னார். அங்க ஒரு செந்தூரக்கல், அதை அப்படி இழைச்சு அப்படி நேர திலகமா இட்டார். கோணலா இருக்கே நான் சீதா. இந்த ஸ்லோகத்தை அர்த்தம் சொல்ல மாட்டேன் எல்லாரும், நான் அனாயாசமா சொல்லிட்டு பில்டப் பண்ணி சொல்லணும். அது கொஞ்சம் பில்ட் போட்டு பிட்டு போட்டு சொன்னா தான் அது பிடிபடும். நிறைய விஷயம் இருக்கு.
ராமபிரான் இட்டார். இட்ட உடனே சீதை கோணலாற்றுகளேன்னா இதான் எல்லா பொம்மநாட்டிகளும் இதான் அவளோட கணவன் எது செஞ்சாலும் கோணல் அப்படி சொல்றியே அப்படின்னு ராமபிரான் கேட்டார். கண்ணாடியில பார்த்துனா சொல்லணும். சீதை கேட்டா, நான் காட்டுக்கு வந்தேன்னு இது வரைக்கும் ஒரு நாளாவது கண்ணாடி பார்த்தேன். நான் தினம் நெத்திக்கிட்டு இருக்கிறேன், கண்ணாடி பார்க்காம இட்டுக்கிறேனா இல்லையா? கண்ணாடி வேனிட்டி பேக் அங்கே உள்ள வச்சிருக்கான் லட்சுமணன், தொடரதே இல்லையத்த. நான் கண்ணாடி பார்க்காம எப்படி இட்டேன்? அங்கே வருவேன் கிட்டக்க உங்க கன்னத்தை பார்த்து இட்டுப்பேன். அந்த கன்னம் பள பளன்னு இருப்பான், கண்ணாடி மாதிரி மூஞ்சி தெரியும். இப்படி உபன்யாசம் பண்ணா என்கிட்ட ஒருத்தர் சண்டைக்கு வந்துட்டார். நீ ஏன் இதுக்கு அர்த்தம் சொல்ற, வியாக்கியானத்தில் கூட எங்க அப்பா சொன்னாரு சொல்ற கரெக்டானார். அது மாதிரி அந்த காலத்துல எராஸ்மிக் பிளேடுக்கார அட்வர்டைஸ்மெண்ட் போட்டா டிவியில, கவாஸ்கர் ஷேவ் பண்ணிக்கிறச்சே அவர் ஆடுறது அப்படியே அவர் கன்னத்துல தெரியும். அதை மட்டும் நம்பினியா அப்படின்னு அது அட்வர்டைஸ்மெண்ட்டு. இதை பெருமாளுடைய கண்ணை அழகாக பிராட்டி சொல்ற. இந்த கன்னம் பளிங்கு மாதிரி இருக்குமா, அதுல பார்த்து இட்டுப்பேன், அதுல தெரிகிறதே கோணல்னா. இத்தனையும் சீதை வாய்விட்டு சொல்லுவடா, அந்த திலகமிட்ட நிகழ்ச்சியை நினைவுபடுத்துட்டு அவ்வளவு. மனசிலாயாஸ்திலகா கண்ட பார்ஷே நிவேசிதா துவயா பிரணட்டே திலகே தங்கில ஸ்மர்த்தும் அருகதி. மூணு அடையாளம் வால்மீகி ராமாயணத்துல இருக்கு. எப்பொழுதும் கம்பர் எக்ஸ்ட்ரா நாலாவது அடையாளம் ஒண்ணு சொல்றார். இதையும் சொல்லு. நான் கஷ்டப்பட்டு ஒரு கிளி வளர்த்தேன், வாங்கினேன். கிளியை வளர்த்தேன், அந்த கிளிக்கு ஒரு பெயர் வைக்கணும்னு அவரை கேட்டேன். எங்க ஆத்துக்காரர் என்ன பெயர் சஜஸ்ட் பண்ண, கைகேயின்னார். அதை சொல்லுவோம். கிளிக்கு கூட கைகேயி பேர் வைக்க சொன்னியே, அந்த கைகேயி படுத்தின பாடுதான் இப்ப நாம இப்படி திண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா அதையும் கேட்டுண்டார். கேட்டுட்டு ஆஞ்சநேயர் கிளம்புறார். அப்ப ஒரு மாசம் தான் இருக்கேன், எப்படியாவது அழிச்சுட்டு வந்துருன்ட்டா சீதா. அப்ப ரெண்டு மாசம் அவன் டைம் கொடுத்துருக்கான், நான் இப்படி சரி ஒன் மந்த் தான் விட்டான். சீதா பிராட்டி சொல்லலாம் கேட்டுண்டார். அப்படியே பண்றேன், கவலைப்படாத பிராட்டி அப்படின்னுட்டார். வெளில வந்துட்டார். இப்ப கிளம்பணும், நானும் கிளம்பணும். ஏழு இருபத்தெட்டு, ஒரு இருபது மணி நேரம் எக்ஸ்ட்ரா சொல்லலாம், லேட்டா வந்து என் மேல தப்பு. ஆஞ்சநேயர் அல்பசேஷமிதம் காரியம், இன்னும் பாக்கி கொஞ்சம் வேலை இருக்கு. ஏன் உனக்கு கொடுத்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன, சீதையை பார்க்கணும், பார்த்தாச்சு, செய்தி சொல்லியாச்சு, போக வேண்டியதானே. சேச்சா அப்படி போகக்கூடாது. அங்க போன உடனே ராஜா இன்னொரு கேள்வி கேட்பார், இந்த ராட்சச சைன்யம் எப்படி இருக்கு, அவளுக்கு என்ன வீக்னஸ், என்ன ஸ்ட்ராங் பாயிண்ட்டு, அவளுடைய மோட் ஆஃப் ஃபைட்டிங் என்ன, எப்படி சண்டை போடுறா, இதெல்லாம் கேட்பாரு. இன்னொருத்தர் போயிட்டு வரேன்னு மறுபடியும் கிளம்பினா நல்லா இருக்கு. அதுக்காக என்ன பண்ணணும், ஒரே மூச்சில் முடிக்கணும். அதை அது எப்படி பண்ணலாம்? அதே இதில் ராவணனையும் கொஞ்சம் எச்சரிக்கணும். பிளான் அப்படி பண்றார். சீதையை போய் டெய்லி தொந்தரவு பண்றானே, அவனை டைவர்ட் பண்ணணும். அதுதானே நம்ம அரசியல் இருப்போம். இதுல சாரா இருந்தா இன்னொரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்து போட்டுருணும். அதெல்லாம் ராவணனை நாம பயமுறுத்திட்டு போகணும். சீதைக்கு ஆள் இருக்குன்னு ராவணனுக்கு தெரியணும். அவன் தினம் போய் சீதையை டார்ச்சர் பண்ண மாட்டான். அவனுக்கு வேற டென்ஷன் வரணும், அதை கவனிக்க போயிடணும். அது என்ன பண்ணலாம் அதுக்குன்னார்.
தேவி கிட்ட போனாராம் துளசிதாஸ் ராமாயணத்தை. தேவி ரொம்ப பசிக்கிறது அப்படின்னா, ஏன்னா என்கிட்ட போய் கேட்கிறேடாப்பா, இந்த நீ இருக்கிற இந்த தோட்டத்தில் உள்ள பழத்தையாவது சாப்பிடலாமான்னு கேட்டான். இந்த மனுஷன் மைனாக்கு கொடுத்த பழத்தை சாப்பிட மாட்டேன் பட்டினின்னு சொல்லிட்டு இப்ப பசிக்கிறதுன்னு சீதையிட்டது பழம் கேட்கிறாரு. சில பேர் ஏகாதசிக்கு அப்படித்தான் உபவாசம் சொல்லிட்டு ரகசியமா போய் சாப்பிட்டு வந்துருவா. அந்த மாதிரி பண்றாரான்னு கேட்டா, அப்படி இல்லை, அவர் கேட்ட பழம் வேற, சீதை புரிஞ்சுட்டா. ஆஹ் என் பசிக்கு ஏதான் சாப்பிடணும்னா, என் பசி என்ன, இந்த ராட்சசால கொடுமைப்படுத்துற பசி, அது ஒரு காரியம் மட்டும் போதும், இஷ்டத்துக்கு பண்ணு, கேர்ஃபுல்லா இரு, ராமனை நினைச்சுக்கோருட்டா. அவ்வளவுதான். அடுத்த விழா ஆஞ்சநேயர் புகுந்தார், ஒவ்வொரு மரமா உடைச்சார், பழத்தை களையை பிச்சு போட்டா அமக்களம் பண்ணிவிட்டார். அத்தனை பேருடைய சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் தயாராக ரெடியா. ஏன்னா அவர் யோஜனைன்னா ராவணனுடைய சைன்யத்தை விரட்டி அதுகளோட சண்டை போட்டு அவளுடைய ப்ரொசீஜர் ஃபைட்டிங் ப்ரொசீஜர் தெரிஞ்சுக்கணும். ஆயுதமே கிடையாது, அவர் ஆயுதமாக கொண்டு வந்தார். இங்கே தான் ரெண்டு கதை வச்சிருக்கா. நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஒரு பக்கம் ரைட்ல தங்க கதை, லெஃப்ட்ல வெள்ளி கதை. அங்கெல்லாம் எடுத்துட்டு போக மறந்து போன கதை அது. அவர் தனியானா வந்திருக்காருங்க. அப்ப என்ன பண்ணார் ஆஞ்சநேயர், பார்த்துக்கலாம் அப்படியே அந்த எல்லாத்தையும் அடிச்சு உடச்சு சொல்லிட்டு அங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு ஒரு பெரிய கதவு வச்சிருந்தார் ராவணன். மண்டபத்து கதவை உடைச்சார், பெரிய தாழ்பாள். அந்த தாழ்பாள் தான் ஆயுதம், அதோடு நிற்கிறார், அதாலே அடிக்கிறார். உடனே ராட்சசிகள் ஓடி போய் சொன்னா, அநியாயமா இருக்கு, நீ யாரை காவல வச்சிருக்கோ அங்க குரங்கு வந்திருக்கு, அது சீதையோட பேசிட்டு மாதிரி தெரிகிறது, அந்த வனத்தை அழிக்கிறது, யாரங்க அந்த குரங்கை பிடித்து வாருங்கள் அப்படின்னு கிங்கரர்கள்னு சில பேர் சாதாரண ஆர்மி அனுப்பிச்சான். ஆனா சாதாரண ஆர்மி நாம நினைக்கிறோம், ஒரு ஒரு பயிலும் ராவணனுக்கு மிஞ்சினவன் தான் அப்படின்றார். ஆத்மன சதுஷான் சூரான் கிங்கரான் நாம ராட்சசான் வியாதி தேச மகாதேஜா நிகிரகார்த்தம் ஹனுமதகா. கிங்கரர்கள் வந்தார்கள், தாப்பாள ஒத்தத்தையும் அடிச்சு அவர்கள் அனைவரையும் கொன்று நின்றார். எண்பத்தி நாலாயிரம் பேரை சம்மதிச்சாரு சொல்றா. ஆஞ்சநேயர் ஒருத்தன் கேட்டான், ஏன் நீ எண்பத்தி நாலாயிரம் பேரை அடிச்சிருக்கே, ராமபிரான் பதினாறாயிரம் பேரை அடிச்சிருக்கான், அந்த ராமன்ட்ட போய் கொண்டாடு, அதோட ஏழு மடங்கு சாமர்த்தியமா நீ காரியம் பண்ணியிருக்க, ஆறு மடங்கு, நீ ஏன் ராமன் காலில் விழுறேன்னா? அவர் சொன்னார், அதே ராமனுடைய அருள் தான் நான் பண்ணினேன். அதனால அத்தனை பேரையும் கொண்டுட்டு ஆஞ்சநேயர் அப்படி அந்த மண்டபம் ஒன்றும் கிடக்கிறத அந்த தாப்பாள கையில வச்சுன்னு சொல்றார். ஜெயத்யதி பலோ ராமஹா லக்ஷ்மணஸ்ய மகாபலஹ ராஜா ஜெயதி சுக்ரீவகா ராகவேணாபிபாலிதா தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்யாக்லிஷ்ட கர்மணஹ hanuman சத்ரு சைன்யானாம் நிகந்தா மாருதாத்மஜஹ ந ராவண சஹஸ்ரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத் சிலாபிஸ்து பிரகரதகா பாதபைஷ்ட சஹஸ்ரசகா.
ஜெயத்யதிபலோ ராமா இறஞ்சு கத்துறார் அசோகத்துல, ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ராம். ராவணன் கால் விழுறது இருபது கால் ஒன்னா ரெண்டா எப்படி இருக்கும் அவனுக்கு? லக்ஷ்மண மகாபல, அதிபலனான ராமன், உயர்ந்த பலமுடைய பெரிய பலமுடைய லக்ஷ்மணன். இவா ரெண்டு பேராலையும் பாதுகாக்கப்பட்ட எங்க மகாராஜா சுக்ரீவரும் விளங்குகிறார். ஆமா, இந்த கத்திரியை நான் யாருன்னு கேட்கிறா, நான் தொண்டன். முதல் தடவை சொல்றார் ராமனுடைய தொண்டன். தாசோகம் கோசலேந்திரஸ்ய, எனக்கு hanuman பேரு. பிறக்கும் பொழுதே விழுப்புண் வாங்கின வேண்டானா, நீங்களாம் அப்புறம் யுத்தம் பண்ணினேன், பிறக்கிற அன்னைக்கே அடி வாங்கினோம் யுத்தம் பண்ணி. இதுக்கெல்லாம் அஞ்சர ஆசாமியானா hanuman. சத்ரு சைன்யானாம் நிகந்தா, சத்ருக்களுடைய சைன்யத்தை எல்லாம் பொடி பண்ணக்கூடியவன், வாயு பகவானுடைய அனுகிரகத்தினால பிறந்தவன். ஆயிரம் ராவணன் எனக்கு சமம் இல்லை. நராவண சகசிரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத். I can fight thousand Ravanas at a time. இந்த எயிட்டி ஃபோர் தௌசண்ட் கீழே போட்டிருக்கேன் பார் அப்படின்னு கர்ஜிச்சார். சீதாதேவி பார்த்துட்டு இருக்கா, என்ன ரிஸ்க் இருக்கிறதோ, இந்த அவன் எதுக்கு அவன் ரிஸ்க் எடுக்கிறான், நான் எடுத்து போக வேண்டியதானே நான் அவன் நினைக்க. இதுக்கு தான் கேட்டான் பழம் சாப்பிடணும், ஒரு பழத்தையும் சாப்பிட்டதா தெரியல, அடிக்கிறது தான் பழம்.